உங்கள் கையில் இருக்கிற சம்பளம் மாதத்தின் முதல் 15 நாட்களுக்கு மட்டுமே பத்திக் கொண்டிருக்கிறதா? மீதி 15 நாட்களுக்கு கதவை தட்டும் கடன்காரர்களின் ஓசை உங்கள் காதுகளை துளைக்கிறதா? கடன் அட்டையின் உச்ச வரம்பு முடிந்து வீட்டு வாடகையை கட்ட வழி தெரியாமல் இரவு தூக்கம் பறிபோகிறதா? ஒவ்வொரு நாளும் இன்று எதைச் சமாளிக்கப் போகிறோம் என்ற கேள்வியுடனே விழிக்கும் நிலை உங்களுக்கு இருக்கிறதா? இந்த நிம்மதியற்ற வாழ்க்கை மாறாதா என்று ஏங்குகிறீர்களா? கவலைப்படாதீர்கள். இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் அல்லாஹ் ஏற்கனவே குரானில் ஒரு தீர்வை வைத்துவிட்டான். ஆம், வெறும் 3 வசனங்கள். இவற்றை ஓதுவதற்கு ஒரு நிமிடம் கூட ஆகாது. ஆனால் அதன் பின்னால் ஒளிந்திருக்கும் பரக்கத் அருள்வளம் அளவிட முடியாதது, கற்பனை செய்ய முடியாதது. இன்று நாம் பார்க்கப் போகும் இந்த சூரா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நேரில் அருளப்பட்டது. அவர்கள் ஒவ்வொரு நாளும் கட்டாயம் ஓதிய ஒரு சூரா இது. அதன் பெயர் ஸூரத்துல் கவ்ஸர். வறுமை என்பது வெறும் பணம் இல்லாத நிலை மட்டுமல்ல நண்பர்களே, அது ஒரு ஆழமான மனநிலை, ஓர் இருண்ட வட்டம். காலை எழுந்ததும் இன்று எதை வாங்க முடியாது அல்லது இந்த மாதம் எப்படி சமாளிக்கப் போகிறோம் என்ற எண்ணம் உங்கள் மனதை ஆக்கிரமித்துக் கொள்கிறதா? நாள் முழுவதும் அந்த எதிர்மறை எண்ணம் உங்கள் கண்ணை மூடிக்கொண்டு உங்களைச் சுற்றியுள்ள எல்லா நல்ல விஷயங்களையும் பார்க்க விடாமல் தடுக்கிறதா? குழந்தைகள் பள்ளிக் கட்டணம் கேட்கும்போது, மனைவியோ அல்லது பிள்ளைகளோ ஒரு சிறிய பொருள் கேட்கும்போது, வயதான தாய் மருந்துச் சீட்டுடன் காத்திருக்கும்போது, இவை அனைத்தும் உங்கள் கைக்கு எட்டாத தூரத்தில் இருப்பது போல ஒரு வலி உங்கள் நெஞ்சை அழுத்துகிறதா? இந்த வலியை, இந்த வேதனையை நாம் முதலில் உணர வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை உணரும்போதுதான் இதற்கான உண்மையான தீர்வு உங்கள் இதயத்தில் இடம் பிடிக்கும். அப்போதுதான் அல்லாஹ்விடமிருந்து வரும் உதவியின் மகத்துவத்தை நீங்கள் முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். வறுமை உங்களை சுற்றியுள்ள உலகத்தை மட்டுமல்ல, உங்கள் ஆன்மாவையும் உங்கள் குடும்ப உறவுகளையும் கூட பாதிக்கும் ஒரு சக்தி. ஒருவேளை உங்கள் வீட்டில் எப்போதும் சண்டையும் சச்சரவும் ஏற்படுகிறதா? ஒருவேளை உங்கள் குழந்தைகள் உங்களிடம் நெருங்கத் தயங்குகிறார்களா? இந்த வறுமை எனும் இருட்டு உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு வெளிச்சத்தையும் விழுங்குகிறது என்பதை நீங்கள் உணர்ந்தால் மட்டுமே இந்த சூராவின் அற்புத சக்தியை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள முடியும். இந்த வேதனைகளுக்கு மத்தியில் அல்லாஹ் நமக்கு ஒரு அற்புதமான வழியை காட்டுகிறான். அதுதான் ஸூரத்துல் கவ்ஸர். இந்த சூரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய அளவற்ற நன்மைகளைப் பற்றியது.
இதில் வெறும் 3 வசனங்கள் உள்ளன. வாருங்கள், அவற்றின் ஆழமான பொருளை பார்ப்போம். நபியே, நிச்சயமாக நாம் உமக்கு கவ்ஸர் என்ற தடாகத்தை கொடுத்திருக்கின்றோம். எனவே உம் இறைவனுக்கு நீர் தொழுது குர்பானியும் கொடுப்பீராக. நிச்சயமாக உம்முடைய பகைவன் எவனோ அவன்தான் சந்ததியற்றவன். கவ்ஸர் என்றால் என்ன? இது வெறும் வார்த்தை அல்ல, இது ஒரு மாபெரும் அருள். கவ்ஸர் என்பது அளவில்லா நன்மை.
Bir saniye oldu.
மறுமையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய ஒரு சிறப்பு தடாகம் இது. ஹதீஸ்களின்படி அந்த தடாகத்தின் நீர் வெள்ளியை விட வெண்மையானது, தேனை விட இனிமையானது, கஸ்தூரியை விட நறுமணம் கொண்டது. அதன் கரைகளிலுள்ள கூஜாக்கள் வானத்து நட்சத்திரங்களைப் போல எண்ணிலடங்காதவை, பிரகாசமானவை.
Bir saniye.
அந்த தடாகத்திலிருந்து நீர் அருந்தியவர்கள் ஒருபோதும் தாகம் எடுக்க மாட்டார்கள். இந்த வசனம் என்ன சொல்கிறது என்றால், அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமல்ல, அவர்களின் உம்மத்தாகிய நமக்கும் அளவற்ற நன்மைகளை, அருட்கொடைகளை தயார் செய்து வைத்திருக்கிறான்.
Bir dakika.
நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், அவற்றைப் பெறத் தகுதியானவர்களாக நம்மை மாற்றிக்கொள்வதுதான். அல்லாஹ் தன் கருணையால் நமக்கு இந்த உலகிலும் மறுமையிலும் அளவற்ற நன்மைகளை வழங்கத் தயாராக இருக்கிறான் என்பதற்கான ஒரு உறுதிமொழி இந்த வசனம். அதனால் உம் இறைவனுக்காக தொழுவீராக, குர்பானி கொடுப்பீராக. அளவற்ற நன்மைகளைக் கொடுத்த இறைவனுக்கு நாம் செய்ய வேண்டியது என்ன? நன்றி காட்டுவதுதான். எப்படி நன்றி காட்டுவது? தொழுகையின் மூலமாகவும் தியாகத்தின் மூலமாகவும். தொழுகை என்பது இறைவனுடனான உங்கள் நேரடி தொடர்பு. அது உங்கள் ஆன்மாவை சுத்தம் செய்கிறது, உங்கள் மனதை அமைதிப்படுத்துகிறது, உங்கள் நம்பிக்கையை பலப்படுத்துகிறது.
20 saniye oldu.
குர்பானி என்பது தியாகம். அது உங்கள் செல்வத்தில் ஒரு பங்கை இறைவழியில் செலவிடுவதைக் குறிக்கிறது. ஏழைகளுக்கு உணவளிப்பது, உதவுவது அல்லது அல்லாஹ்வின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து உங்கள் விருப்பமானவற்றை தியாகம் செய்வது. இந்த இரண்டுமே இறைவனுக்கு நீங்கள் காட்டும் உண்மையான நன்றியின் வெளிப்பாடுகள்.
Bir saniye.
இந்த வசனம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மன தைரியத்தையும் நம்பிக்கையையும் கொடுக்கும். உங்களை குறை சொல்லும் கடன்காரர், உங்களை மதிக்காத முதலாளி, உங்களை கேலி செய்யும் சமூகம், பாராக்கண்ணால் பார்க்கும் உலகம், இவர்கள் அனைவரும் காலப்போக்கில் வெறும் குறைச்சலாக மாறிவிடுவார்கள்.
Bitti.
அவர்களின் பேச்சுக்கள் அர்த்தமற்றதாகிவிடும். உங்கள் ரிஸ்க் வாழ்வாதாரம் ஒருபோதும் குறையாது. ஏனெனில் உங்கள் ரிஸ்க் அல்லாஹ்விடம் இருக்கிறது. உங்களை வெறுப்பவர்கள், உங்களுக்கு கெடுதல் நினைப்பவர்கள், உங்கள் முன்னேற்றத்தை பிடிக்காதவர்கள்தான் இறுதியில் எந்த நன்மையும் அற்றவர்களாக, தொடர்பற்றவர்களாக, ஆதரவற்றவர்களாக மாறிவிடுவார்கள். ஆனால் நீங்கள் இறைவனுடன் இருக்கும்போது அவன் உங்களை ஒருபோதும் கைவிடமாட்டான். இந்த மகத்தான சூறாவை வெறும் ஓதிவிட்டுச் செல்வது மட்டுமல்ல, அதை எப்படி முறையாக ஓதுவது என்பதிலும் சில வழிகாட்டுதல்கள் உள்ளன.
இது வெறும் உதடுகளால் உச்சரிக்கும் வார்த்தைகள் அல்ல, இதயத்தால் உள்வாங்கும் இறைவசனங்கள். ஃபஜ்ர் தொழுகைக்குப் பிறகு 7 முறை, மஃரிப் தொழுகைக்குப் பிறகு 7 முறை. இந்த நேரங்கள் ஏன் முக்கியம்? ஃபஜ்ர் என்பது நாளின் தொடக்கம், மஃரிப் என்பது நாளின் முடிவு. இந்த இரண்டு நேரங்களிலும் இறைவனை நினைவு கூர்ந்து ஓதுவதன் மூலம் உங்கள் நாள் முழுவதும் அல்லாஹ்வின் பரக்கத்தால் நிரப்பப்படுகிறது. ஃபஜ்ருக்குப் பின் ஓதுவது உங்கள் நாளை நல்ல எண்ணங்களுடன் தொடங்க உதவுகிறது. மஃரிபுக்குப் பின் ஓதுவது உங்கள் நாளின் சோர்வை போக்கி இரவில் மன அமைதியுடன் உறங்க உதவுகிறது. ஒரு கணம் யோசியுங்கள். உங்கள் பிஸியான வேலை நாளின் நடுவே வெறும் 5 நிமிடங்கள் ஒதுக்குவதன் மூலம் சுவனத்தில் உங்களுக்காக ஒரு அரண்மனையை இலவசமாகப் பெற முடியும் என்று நான் சொன்னால் நம்புவீர்களா? நீங்கள் அவசர அவசரமாகத் தொழும் அந்த லுஹர் தொழுகை ஒரு கடமை மட்டுமல்ல, அது உங்கள் பாவங்களையெல்லாம் அழித்து உங்களை சொர்க்கத்தின் VIP லிஸ்டில் சேர்க்கும் ஒரு சீக்ரெட் கோட். ஆனால் நம்மில் எத்தனை பேர் இந்த ரகசியத்தை அறிந்திருக்கிறோம்? வேலை, பிசினஸ், படிப்பு டென்ஷனில் இந்த தொழுகையின் உண்மையான பவரை உணராமலேயே செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த வீடியோவில் நான் சொல்லப்போகும் விஷயங்களுக்குப் பிறகு லுஹர் தொழுகையை நீங்கள் பார்க்கும் விதமே 100% மாறிவிடும். இது என் கேரண்டி. வாருங்கள், லுஹர் தொழுகையில் மறைந்திருக்கும் அந்த 3 பிரமிக்க வைக்கும் ரகசியங்களை இப்போது பார்க்கலாம். லுஹர் தொழுகை என்பது உங்கள் ஆன்மாவுக்கான ஒரு மதிய நேர பவர் அப். அந்த நேரத்தில் நீங்கள் அல்லாஹ்விற்காக கொடுக்கும் சில நிமிடங்கள் உங்களுக்கு மலை போன்ற நன்மைகளை அள்ளிக் கொடுக்கிறது. இப்பொழுது அந்த 3 மெகா பரிசுகளைப் பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் நம் கண்கள், நாவு, காதுகள் வழியாக சின்ன சின்ன பாவங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கின்றன. இவற்றை எப்படி அழிப்பது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சூப்பர் லைஃப் ஹேக் கற்றுத் தருகிறார்கள். உங்கள் வீட்டு வாசலில் ஒரு ஆறு ஓடுகிறது. அதில் நீங்கள் தினமும் 5 முறை குளித்தால் உங்கள் மேல் ஏதாவது அழுக்கு இருக்குமா என்று கேட்டார்கள். எந்த அழுக்கும் இருக்காது என்று தோழர்கள் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதுதான் ஐவேளை தொழுகை. இதன் மூலம் அல்லாஹ் பாவங்களை டோட்டலாக அழிக்கிறான்.